அனைவருக்கும் வணக்கம் சமுத்திர கனியோட ஒரு மாபெரும் ரசிகனாக இங்கே வந்திருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ரசிகனா அவன் வந்து சிறந்த நடிகன் அப்படிங்கிறது நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்கியாச்சு நிறையா ப்ரூவ் பண்ணிட்டான் இயக்கத்துலேயும் நிறையா ப்ரூவ் பண்ணிட்டான் இவ்வளோ கடுமையான உழைப்பு போய் ஒரு அரை மணி நேரத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டான் ஒரு ஒன் ஹவர் ஆகும்டா நீ போய் கேரவனில் வெயிட் பண்ண அந்த ஒன் ஹவருக்குள்ளே அங்கே ஒரு புக்கு இருக்கும் ஏதாவது படிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று வேலை பார்த்துட்டே இருக்கிறதுன்றது அவன் படத்தில் மட்டும் இல்லை இப்போது ரொம்ப வெயில் நான் திடீர்னு ஒன்றா ஃபோன் பண்ணி ரொம்ப வெயில் ஜாஸ்தியாகிட்டா இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வச்சுட்டு ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆயிரம் பேரை வச்சுட்டு கொஞ்சம் சப்போட்டுக்கு கொஞ்சம் ஆள் வேணும் அப்படின்னா அவனை கூப்பிட்றதுக்காக தயங்கி தங்கி கேட்டேன் வரவா எப்போ அவனு இப்போ இன்றைக்கி வருவா அப்படின்னு இப்போ கிளம்புறேன் நான் வீட்டில் தான் இருக்கேன் நான் பத்து நிமிடத்தில் கிளம்புனா அஞ்சு மணி நேரத்தில் வந்துடுவேன் அது மாதிரி மற்ற அளவுக்கு உதவுறதுலேயும் அவனுக்கு இருக்கிற அந்த மனது ரொம்ப அதிகமாக பார்த்ததில்லை குறிப்பாக சினிமாவில் தான் நடித்த பட் படமாக இருக்கட்டும் நடிக்கிற படமாக இருக்கட்டும் மற்ற ரொம்ப சொன்ன மாதிரி அவனுக்கு பிடிச்ச அப்பா மாதிரியான படங்களாக இருக்கட்டும் அந்த மாதிரி சின்சியரான அட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுல அவனுக்கு ஒரு பெரிய மனசு இருக்குது அது எல்லோரும் கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும் போக இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தன்ராஜ் நீங்கள் நல்லதாக வந்து தமிழ் பேசுகிறீங்க தயாரிப்பாளருக்கும் பிருத்திவிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் கனி இந்த குணம் மட்டும் அவங்ககிட்ட இருந்ததுன்னா உன்னால் இன்னும் ஒரு ஆயிரம் பேர் பிழைப்பாங்க அதை மட்டும் விட்டு கொடுத்துடாது அதுதான் உன்னோட பவரை வாழ்த்துக்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தயவு செஞ்சு எல்லாேரும் பேரும் மன் மன்னிச்சிக்கங்க மன்னிச்சுங்க நன்றி வணக்கம்